பாருங்க, வேற லெவலில் இருக்கு.
ஸோ மீனெல்லாம். Hey guys, welcome back to my channel. And நான் உங்கள் கலைசை பேசுகிறேன். ஒகேனக்கல் வீடியோவில் இது வந்து ரெண்டாவது பார்ட்டு. ஃபஸ்ட்டு பார்ட்டு பார்க்காதவங்க பார்த்துட்டு இதை கண்டினியூ பண்ணுங்கள். அப்படின்னா தான் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு தொடர்ந்து வரும். ஸோ நான் வந்து நிறைய ட்ராவல் பண்ணியிருக்கேன். ஸோ அதோட ஃபுல் வீடியோஸ் எல்லாமே நம்ம சேனலில் இருக்குது. நீங்கள் பார்க்கறதா இருந்தால் போய் பாருங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ தொடர்ந்து பாருங்கள். ஒகேனக்கல்னாலே எல்லாத்துக்கும் மனசில் டக்குன்னு வர்றது வந்து பரிசல் சவாரி தான். ஸோ நம்ம வந்து பரிசலில் வந்து இப்போ வந்து நிறைய தூரம் போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய ஒரு மணல் திட்டு மாதிரி இருக்க இடத்துக்கு வந்தோம். ஸோ இங்கே வந்து குளிச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியாக விளாண்டுட்டு இப்போ நம்ம வந்து ரிட்டன் வந்து திரும்பி போயிட்டுருக்கோம். ஸோ இதுக்கப்புறம் வந்து சின்னதாக ஒரு ஃபால்ஸ் ஒன்று இருக்குது, அங்கே குளிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இந்த ஆற்றுல வந்து நிறைய வந்து மீன்கள் வந்து நம்ம போகும்போதே பார்க்கலாம். ஏன்னா அந்தளவுக்கு தண்ணி இருந்தது. ஸோ நாங்கள் போகும்போது வந்து இந்த மாதிரி கொஞ்சம் தூரம் மீன்லாம் பிடிச்சிட்டு இருந்தாங்க. அங்கேருந்து ரிட்டன் வரும்போது லைட்டாகவே அப்படியே ஃபுல்லாகவே மழை பெய்கிற மாதிரி செமையாக இருந்துச்சு. அந்த கிளைமேட்டு பார்க்கவே வேறு லெவலில் இருந்தது. ஸோ செமையாகவே இந்த சீனரியை வந்து என்ஜாய் பண்ணோம். ஸோ நல்லா ஃபால்ஸ் கொட்டுற டைம் வந்து வந்தோம் அப்படின்னா நல்லாயிருக்கும் பார்க்க அழகாக. ஒரு வழியாக படகு சவாரிலாம் முடிச்சதுக்கப்புறம் அப்படியே வெளில வந்தோம். வெளில வந்ததுமே இங்கே வந்து சினி ஃபால்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போர்டு போட்டிருந்தது. ஸோ இங்கே தான் நம்ம போய் இப்போ குளிக்க போகிறோம்.
இங்கே தான் மீனை வந்து இந்த ஃப்ரெஷ்ஷாக பொரிச்சு தருவாங்களா, ஃப்ரெஷ்ஷாக பொரிச்சு சமைச்சு கொடுக்கக்கூடிய இடம் தான் அது. எனக்கா பாருங்க, மீனை வந்து ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இப்போ தான் டைம் வந்து 8:30 கிட்ட ஆகுது. அதனால் இன்னும் அந்தளவுக்கு க்ரௌடு வரல. ஸோ இப்போ நம்ம வந்து சினி ஃபால்ஸ் வந்து குளிக்க போகிறோம். செம்மையாக என்ஜாய் பண்ணியிருந்தோம், அது நல்லா இருந்துச்சு. லேடிஸ் மசாஜ் பண்ண போகிறாங்க. இதுதான் சினி ஃபால்ஸு. சவுண்டு பார்த்தீங்களா எவ்வளோ சவுண்டாக கேட்குதுன்னு. இங்கே வந்து குளிக்கிறதுக்கு வந்து ஒரு ஆளுக்கு 10 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். இந்த வந்து தாத்தா தான் உட்காந்துருக்காரு. இங்கேயே மசாஜ் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. செம்மையாக இருக்குல்ல அந்த இடமே. ஸோ நம்ம மசாஜ் பண்ண போகிறதில்ல. ஆனால் கை காலெல்லாம் பயங்கர வலியாக தான் இருக்குது. மசாஜ் பண்ணால் நல்லா தூங்கணும், தூங்கினா சரியாக வரும். எங்கே தூங்குறாங்க பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது. காய்ஸ், ஒகேனக்கல்ல சினி ஃபால்ஸில் வந்து குளிக்க போகிறோம். தண்ணி பாருங்கள், வேறு லெவலில் விழுகுது. இப்போ அப்போ பசங்களாம் குளிச்சுருந்தாங்க, போயிட்டாங்க. இங்கே பாருங்கள், ஒரு பர்சனுக்கு வந்து 10 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. லைட்டாக வழுகுது, கொஞ்சம் ஹைட்டு கொஞ்சம் பள்ளம் மாதிரி போட்டிருக்கு, பட் நல்லா இருக்குது. உள்ளே போவோம். இங்கே தான் ஹைட்டு.
கைஸ் இதில் குளிச்சாச்சு. அப்புறம் அந்த சைடு கொஞ்சம் சின்னதாக ஃபால்ஸ் இருக்குது, அங்கேயும் போய் குளிப்போம் நம்ம. செம்ம என்ஜாய் பண்ணிக்கானா. இங்கே பாருங்க, செமையாக இருக்கலாம். கீழே இறங்குவோம். கொஞ்சம் லைட்டாக இதாக தாங்க இருக்குது. ரொம்ப எது ஆழம் எது பள்ளம்னே தெரியல. அதான் இந்த சீனரி பாருங்க, வேற லெவலில் இருக்கு. அப்பா சூப்பராக இருக்குங்க. அது கீழே போனால் கொஞ்சம் பள்ள மாதிரி இருக்கு. பட் இந்த இடம் சீரியஸ்லி வேற லெவலு. உள்ள போய் குளிப்போம். கைஸ் கீழே நின்று அங்கே நின்று குளிச்சோம்ல, குளிச்சதுக்கப்புறம் பாருங்கள் இங்கே மேலே வந்து பார்க்குறேன். இந்த சைடெல்லாம் ஃபுல்லாக அப்படியே தண்ணியே இல்லாமல் ஒரு மாதிரி வறட்சியான மாதிரி இருக்குது. ஆனால் நல்லா இருந்துச்சு, கீழே இருந்து பார்க்கும்போது சூப்பராக இருந்துச்சுங்க. ஸோ இந்த சைடும் கொஞ்சம் லைட்டாக பாறைகள் அந்த மாதிரி தான் இருக்குது. கொஞ்சம் நல்லா சீசன் டைம் வந்தோம்னா நம்ம படகு பரிசல் போகும்போது நல்லா இருந்துச்சு பார்த்தீங்களா. அந்த இதெல்லாம் ஃபுல்லாக மேலேருந்து அந்த ஃபால்ஸ் மாதிரி விழுகும். ஸோ அதுதான் இதோட மெயினு. அப்படி விழுந்துருந்துச்சுன்னா சூப்பராக இருந்திருக்கும் பார்க்க. இதுவும் இல்லாமல் அதோட ஆழமே ரொம்ப தூரம்னு சொன்னாங்க. கிட்டத்தட்ட ஒரு 15 அடி, 40 அடி, 50 அடி கிட்ட சொல்லி நான் நினைக்கிறேன். ஏன்னா அவ்வளோ கீழே போகும். நீங்கள் நிறைய வீடியோஸ், பழைய வீடியோஸ்லாம் பார்த்துருப்பீங்க. கீழே இறங்கி கீழேருந்து ரொம்ப ஹைட்டில் இருக்கும் மேலே பாறை. ஆனால் நாங்கள் போகும்போது இப்போ போகும்போது கொஞ்சம் தூரம் தான் இருந்த மாதிரி தெரிஞ்சது. ஸோ அந்த சைடு வேறு ஏதாவது கொஞ்சம் நல்லா வியூ இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு தான் வந்தேன். எஸ், இங்கேயுமே நல்லா இருக்குங்க. இந்த பாருங்க, சூப்பராக இருக்குங்க. ஒரு 4-5 ஃபால்ஸ் சேர்ந்த மாதிரி விழுகுதுல, வேறு லெவல்.
இந்த இடம் சூப்பராக இருக்குல்ல. அப்படியே கொஞ்சம் தூரம் போவோம், கொஞ்சம் முன்னாடி அங்கேருந்து பார்ப்போம் இந்த வியூ எப்படி இருக்குன்னு. நல்லா இருக்குங்க. நிறைய இடத்துல இருந்து தண்ணி வந்து ஒரே இடத்துல ஒரே ரிவரில் வந்து சேர்றது வந்து பார்க்க நல்லா இருக்குது. நிறைய ஃபால்ஸ் பார்க்குற மாதிரி இருக்குது. இங்கே ஒன்று, அங்கே ஒன்று, அப்புறம் அந்த சைடு, அப்புறம் ஏதோ இந்த சைடு பாருங்கள், அந்த இடத்துல ஒன்று போட்டு பாருங்கள். சூப்பராக இருக்குது அந்த இடம். நம்ம அந்த ஃப்ரிட்ஜ்லேயும் ஏறி போகலாம். ஃப்ரிட்ஜு உங்களுக்கு தெரியுதான்னு தெரில, ஃப்ரிட்ஜ்லேயும் ஏறி போகலாம். அங்கேருந்து இந்த வியூ பாயிண்ட் நல்லாயிருக்கும், பார்ப்போம்.
நம்ம போகும்போது பார்த்தோம்லங்க, இப்போ தான் ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்களா பாதி ரெடி பண்ணி பாதி வந்து சேலுக்கே வச்சுட்டாங்க. ஸோ மீனெல்லாம் செம்மையாக பொரிச்சு வச்சுருக்காங்க. அந்த ஃபால்ஸ் வீடியோலாம் பார்த்துருப்பீங்க, செம்மையாக இருந்துச்சு. நான் செம்மையாக என்ஜாய் பண்ணேன். ஸோ மசாஜ் பண்ணலைனாலும் அந்த அருவியில் விழுற தண்ணியே பயங்கர ஃபோர்ஸுக்கு உடம்பு செம்மையாக மசாஜ் பண்ண மாதிரி ஆயிடுச்சு. ஸோ நல்லாவே ரெஃப்ரெஷ் ஆகிட்டோம் நம்ம. ஸோ இதுக்கப்புறம் வந்து இங்கே என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் காட்டுறேன், தொடர்ந்து பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம வந்து பரிசலெல்லாம் ஃபுல்லாகவே சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து சினி ஃபால்ஸில் குளிச்சுட்டு மறுபடியும் வந்து இந்த இடத்துல இருந்து மறுபடியும் அக்கறைக்கு வந்து படகுல கூட்டு போவாங்க. ஸோ அந்த இடத்துல இருந்தால் நம்ம வந்து படகு ஏறணும். முதல் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இப்போ வந்து நம்ம வந்து இறங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து சுற்றி பார்ப்போம்.
போட்டிங்லாம் முடிச்சுட்டு வந்தாச்சு. போட்டிங் முடிச்சு ஃபால்ஸ்லேயும் குளிச்சாச்சு. இங்கே பாருங்கள், அந்த பபுள்குள்ளே இருந்து விளாடுற மாதிரி ஒரு கேம்லாம் வச்சுருக்குறாங்க. பட் ஆனால் அந்த ஸ்விம்மிங் பூலில் தண்ணியே இல்லை இப்போதைக்கு, ஆக்டிவாக இல்லைன்னு நினைக்கிறேன். மேபி சீசன் டைமில் வச்சுருப்பாங்க. இன்னும் சாப்பிட்லங்க, சாப்பிட்ணும். டைம் வந்து 10 மணிக்கிட்ட ஆயிடுச்சு. ஸோ கொஞ்சம் கொஞ்சம் முன்னாடி போயிட்டு ஃபால்ஸ் வேறு எதுவும் இருந்துச்சுன்னா அதையும் கவர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு வேறு எதாவது பிளான் பண்ணுவோம். அவ்வளோதான் நினைக்கிறேன் மோஸ்ட்லி. பார்ப்போம். இங்கே பாருங்கள், 7D cinemas. Nice. இந்த சைடு ரைட் சைடு போகிறதும் நம்ம போயிருந்தோம்ல, அந்த ஃபால்ஸு தான் போவோம். ஸோ ஸ்ட்ரெயிட்டாக வந்தோம் அப்படின்னா இங்கே நிறைய கடைகள் இருக்குது. சாப்பாடு கடை, அப்புறம் ஜூஸ் கடை எல்லாமே இருக்குது. இதுக்கப்புறம் நம்ம அங்கேருந்து ஒரு ஃப்ரிட்ஜு ஒன்று பார்த்தோம்ல, ஸோ அந்த ஃப்ரிட்ஜை தான் இப்போ பார்க்க போகிறோம். இதுக்கு சார்ஜ் பண்ணுறாங்களான்னு தெரில, பார்ப்போம். முன்னாடி போயிட்டு காட்டுறேன். இந்த நிறைய வீடியோவில் பார்த்துருப்பீங்க, இங்கே சமைச்சு சாப்பிட்ற இடம்னா இது இந்த இடம் தான் நினைக்கிறேன். இங்கே பாருங்க, இங்கே பிடிச்ச ஃப்ரெஷ்ஷான மீன். ஸோ நம்ம மீன் வந்து செலக்ட் பண்ணி கொடுத்து அங்கே வந்து குக் பண்ணி உள்ளே உட்காந்து சாப்பிட்ற மாதிரி இருக்குது. இல்லைண்ணா, இதோ இந்த சைடும் ஃபுல்லாக சமையல் தான். உள்ளே உட்காந்து சாப்பிட்றதுக்கும் அந்த பிளேசஸும் இருக்குது.
எஸ், இங்கே ஃபுல்லாக வந்து ஃபிஷ் வந்து வாங்குகிற இடம். இங்கேருந்து நம்ம வாங்கி கட் பண்ணி கூட நம்ம வந்து சமைச்சு வாங்கிக்கலாம். பாருங்க, பெரிய பெரிய ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஸோ இந்த சைடு வந்தோம்னா ஃபிஷ் மார்க்கெட்டு. ஸோ வாங்கி நம்ம சமைக்க சொல்லி கொடுத்தாலும் சமைச்சு தருவாங்க. இல்லை அப்படின்னாலும் நம்ம வாங்கிட்டு போயிட்டு நம்மளும் கூட சமைச்சிக்கலாம். இங்கே பாருங்கள், மீன் ஆல்ரெடி பொரிச்சு வச்சுட்ருக்காங்க. இந்த மீன் மார்க்கெட்லேருந்து கீழே அப்படியே வந்தோம்னா அந்த சைடு பெருசாக எதுவும் இல்லை. தண்ணி வந்தால் மேபி நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த சைடு குளிக்கவும் தடைன்னு போட்டிருக்காங்க, தண்ணியும் இல்லைங்க. ஸோ நம்ம ரிட்டன் வந்து மேலே அந்த சைடு ஸ்ட்ரைட்டாக போணுச்சுல, அந்த சைடு போகலாம். இந்த சினி ஃபால்ஸ் கிட்ட அங்கே தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த சைடு வந்து மீனை வாங்கி சமைச்சு சாப்பிட்றதுக்கு மட்டும் இந்த சைடு வச்சுருக்காங்க. இங்கே பாருங்க, சமைச்சு வச்சுருக்காங்க. ஸோ இந்த மாதிரி சமைச்சு நம்ம வாங்கி சாப்பிட்டுக்கலாம். நம்ம அந்த சைடு போவோம், வேறு ஏதாவது இருக்கான்னு. கைஸ், அந்த மீன் மார்க்கெட்லேருந்து அப்படியே நம்ம வந்து ரைட் சைடில் வந்து எடுத்து வந்தோம் அப்படின்னா இந்த சைடு வந்து நம்ம அந்த சினி ஃபால்ஸ் போனோம்ல, அதுக்கு ஆப்போசிட்டு இந்த சைடு. ஸோ இங்கேயும் இந்த எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது எல்லாமே இந்த சைடு நடத்துவாங்கன்னு நினைக்கிறேன். அதுதான் தெரியுது. உள்ளே போவோம். இங்க பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாக மீனை வந்து பொரிச்சு பொரிச்சு வச்சுருக்காங்க. வேணும்னா சாப்பிட்டுக்கலாம். இப்போதைக்கு நம்ம சாப்பிட்ற மாதிரி ஐடியா இல்லை. ரிட்டன் வரும்போது வேணால் சாப்பிட்லாம். ஃபஸ்ட்டு வந்து வீடியோ எல்லாம் கவர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வரும். அப்புறம் ரிலாக்ஸாக வந்து பொறுமையாக சாப்பிட்லாம். நல்லா பார்க் மாதிரி கட்டி விட்ருக்காங்கண்ணா ஃபுல்லாக. இங்கே பாருங்கள், இங்கே நிறைய பேர் வந்து எண்ணெய் தேய்ச்சி இது பண்ணிகிட்ருக்காங்க. இங்கே உள்ளே வந்ததுக்கப்புறம் தெரியுது, இங்கே தான் இதான் மெயின் இடம்னு நினைக்கிறேன். இங்கே தான் நிறைய பேர் குளிச்சு இது பண்ணிகிட்ருக்காங்க. இங்கேயும் ஃபால்ஸ் இருக்குது. இங்கே பாருங்கள். ஸோ கேட்டு போட்டு வச்சுருக்காங்க குளிக்கிறதுக்கு. நம்ம அங்கேயே சூப்பராக குளிச்சாச்சு. அதனால் ரிட்டர்ன்லாம் மறுபடியும் குளிக்கிற மாதிரி ஐடியா இல்லை. ஸோ இங்கே இருக்கவங்களுக்கு வந்து இங்கே எண்ணெய் தேய்ச்சிட்டு இந்த ஃபால்ஸில் வந்து குளிப்பாங்க. நம்ம வந்து அந்த சைடு குளித்தோம். ஸோ இங்கே லேடிஸுக்கும் குளிச்சுட்டு ட்ரெஸ் வாங்கி பண்ணதுக்கு இடமும் இருக்குது. இந்த சைடு ஃபால்ஸ் இருக்குது. அங்கே குளிச்சுட்டு அப்படியே கொஞ்சம் லெஃப்ட் சைடு வந்தோம் அப்படின்னா இந்த சைடு பிரிட்ஜுக்கு போகிற வழி இருக்குது. அங்கே போவோம் நம்ம. தொங்கும் பாலம், ஹேங்கிங் பிரிட்ஜு. வீடியோ எடுக்கிறதுக்கு 25 ரூபா, கேமராவுக்கு 20 ரூபா, நுழைவு கட்டணம் 20 ரூபா, எல்லாத்துக்கும் 20 ரூபா 20 ரூபா போட்டு வச்சுருக்காங்க பாருங்கள். மேலே வந்து ஃப்ரிட்ஜ் வரைக்கும் தான் அலௌடு. ஏன்னா அதுக்கப்புறம் ஃபாரஸ்ட் இருக்கனால உள்ளே போகக்கூடாதுன்ட்டாங்க. ஃப்ரிட்ஜு மட்டும் பார்த்துட்டு அங்கேருந்து இந்த வியூ பாயிண்ட் மட்டும் பார்த்துட்டு கீழே இறங்கிட வேண்டியதான்.
கைஸ், நம்ம ஃபஸ்ட்டு வந்து அங்கே குளித்தோம், இங்கேயும் குளிக்கிறதுக்கு இடம் இருக்குது. ஸோ இது வந்து தொங்கும் பாலம் பிரிட்ஜு. இது வந்து ஸோ இந்த சைடும் ரிவர் இருக்குது. வேறு லெவலில் இருக்குங்க. கைஸ், செல்ஃபியாக ஒரு வீடியோ எடுக்கலான்னு பார்த்தேன், அங்கே கப்புள் இருந்ததுனால எடுக்கலை. கைஸ், அவ்வளோதான், ஆல்மோஸ்ட் பார்த்துட்டோம். இதுக்கப்புறம் எதுவும் பெருசாக இல்லை. ஸோ நம்ம சாப்பிட்டுட்டு, முடி ஏன் இவ்வளோ கேவலமாக இருக்குது, சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதான்.
இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணி நீங்கள் வந்து தாராளமாக வந்து கமெண்ட்டில் கேட்கலாம். ஸோ நான் உங்களை அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். அண்ட் நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் இருக்குது, தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் கைஸ். Bye bye.